ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் இந்த காணொலியிலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த காணொலியிலே திருமண வாழ்வு 4 காலங்களை கொண்டது என்று நம்ம பார்த்தோம். அதாவது வசந்த காலம், ஸ்ப்ரிங் சீசன், கோடை காலம் சம்மர் சீசன், இலையுதிர் காலம் ஆட்டம் சீசன், குளிர்காலம் வின்டர் சீசன். இந்த 4 காலங்களை பற்றி நாம் இன்றைக்கு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களிலே ஆதாம் 930 வருடம் ஏவாளோடு வாழ்ந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். திருமண வாழ்விலே ஆணும் பெண்ணும் திருமணத்தில் இணைந்த பிறகு அந்த வாழ்க்கை அது தேவனால் உண்டாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை இல்லறம் நல்லறம் என்று நம்ம சொல்லுகிறோம். திருமணம் செய்த பின்பு அவர்கள் வாழுகிற அந்த காலங்கள் நம்ம பூமியிலே வருகிற இந்த பூமியிலே காணப்படுகிற பருவ காலங்களை பற்றி நாம் அதிகமாய் நாம் அதை ஒப்பிட்டு வேதம் நமக்கு சொல்லுகிறது. வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், அந்த ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் அப்படி சொல்லுகிறது: பூமியுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடைகாலமும் மாரிகாலமும் பகலும் இரவும் ஒளிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் அவர் சொன்னார். அவர் தம்முடைய உள்ளத்தில் என்ன சொன்னார் என்றால், கணவன் மனைவி இல்லற வாழ்க்கையிலே இந்த விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரி காலமும் பகலும் இரவும் ஒளிந்து போவதில்லை. நம்முடைய திருமண வாழ்க்கையில 4 காலங்கள் இருக்கிறது. அந்த முதல் காலம் வசந்த காலம். இந்த வசந்த காலத்தை பற்றி நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். அது துவக்க காலம். திருமணத்தில் நுழைந்த தம்பதிகளுக்கு அது ஒரு துவக்க காலம். அன்பானவர்களே, இந்த துவக்க காலத்திலே நாம் அங்கே என்ன நடக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த துவக்க காலத்தில் ஒருவன், உபாகமம் 24ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள், ஒருவன் ஒரு பெண்ணை புதிதாய் விவாகம் பண்ணியிருந்தால் திருமணத்தில் முதல்ல நுழைந்த ஒரு ஆணும் பெண்ணையும் பற்றி வேதம் அப்படி சொல்லுகிறது. அவன் யுத்தத்திற்கு புறப்பட வேண்டாம், அவன் மேல் யாதொரு வேலையும் சுமத்த வேண்டாம். அவன் ஒரு வருஷம் பரியந்தம் தன் வீட்டில் தன் இஷ்டப்படி இருந்து தன் விவாகம் பண்ணின ஸ்திரீயை சந்தோஷப்படுத்துவானாக. திரிகையின் அடிக்கல்லையாவது அதன் மேற்கல்லையாவது ஒருவரும் அடகாக வாங்கக்கூடாது. அது ஜீவனை அடகு வைப்பது போலாகும். இங்கே திருமணத்தில் வசந்த காலத்தில், அதாவது முதல் முதலாக திருமணத்தில் நுழைகிற தம்பதிகளுக்கு வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், அவர்கள் மகிழ்ந்திருக்க வேண்டும், சுகித்திருக்க வேண்டும். கணவனும் மனைவியும் அதிக நேரம் செலவிட வேண்டும். உரையாட, பேச, தொட்டு பழக, தாம்பத்தியத்தில் ஈடுபட அவர்களுக்கு அந்த காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த காலம் எதுவரை இருக்கும்? பொதுவாக ஓராண்டு. இங்கே அப்படிதான் வேதம் சொல்லுகிறது. ஒரு ஆண்டு வரை அவன் யுத்தத்துக்கு போகக்கூடாது, அவன் மேலே எந்த வேலையும் சுமத்தக்கூடாது. அவர்கள் இருவரும் மிகுந்த சந்தோஷமாக அந்த வானத்திலே சிறகடித்து பறந்து மிக ரம்யமாக அந்த வாழ்வை அவர்கள் அனுபவிக்க வேண்டும். எல்லா திருமணத்திலும் இந்த வசந்த காலம் இருக்கிறது. அது எதுவரை? ஓரிரு குழந்தைகள் பிறக்கும் வரை. இந்த மயக்கம், இந்த கொண்டாட்டம், இன்னும் சொல்ல போனால் இந்த அதீதமான இந்த வாழ்வு அந்த காலங்களுக்குள்ளே முடிந்துவிடும். அதற்கு பிறகு சகஜ நிலைமை வந்துவிடும். அவர்கள் ஒருவரை ஒருவர் இந்த பருவ காலங்களிலே, இந்த பருவ காலத்திலே ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள நேரம் செலவழிக்க வேண்டும். அதிகமாக ஒருவருக்கு ஒருவர் அவர்களிடத்திலே இருக்கிற நிறை குறைகளை அவர்கள் கண்டறிந்து பழகி ஒருவரை ஒருவர் அறிந்து திருமண வாழ்க்கையை தொடர வேண்டும். இந்த காலங்களுக்கு பெயர் வசந்த காலம். இதற்கு அடுத்த காலம் கோடை காலம். அது குழந்தைகள் வளர்ப்பு, குழந்தைகளுடைய கல்வி போன்றவற்றை மையமாக கொண்டது. இருவரும் தகப்பனையும் தாயையும் விட்டு பிரிந்து ஒரு புதிய குடும்பத்தை அவர்கள் கட்டுகிறார்கள். அந்த குடும்பத்திலே அவர்களுக்கு பிள்ளைகள் பிறக்கிறார்கள்.
அந்த பிள்ளைகளை வளர்ப்பதிலே அவர்களுக்கு பொறுப்பு இருக்கிறது, குடும்பத்தை நடத்துவதிலே பொறுப்பு இருக்கிறது. அவர்கள் ஒரு வேலைக்கு போக வேண்டும், வருமானத்தை பார்க்க வேண்டும், பெற்ற பிள்ளைகளை நேர்த்தியாக வளர்க்க வேண்டும், அவர்களுக்கு தரமான கல்வி கொடுக்க வேண்டும். இந்த காலம் கொஞ்சம் நீண்ட காலம். இந்த கோடை காலம், இந்த அறுவடை காலம் கணவன் மனைவிக்கு பொறுப்பான காலம். தங்களையும் பராமரித்துக் கொள்ள வேண்டும், தங்களுடைய குடும்பத்தை பராமரிக்க வேண்டும், பிள்ளைகளை பராமரிக்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, உறவினர்கள் தங்களுடைய பெற்றோரையும் பராமரிக்க வேண்டும். அப்போ ஒரு பொறுப்பு மிக்க காலம். இந்த காலம் கொஞ்சம் நீண்ட காலமாயிருக்கும். இந்த காலத்திற்கு ஒவ்வொரு குடும்பத்தினரும் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். வருமானம் என்றாலும் சரி, செலவுகள் என்றாலும் சரி, அதோடு மட்டுமல்ல அவர்களுடைய பிரயாணங்கள் என்றாலும் சரி, அவர்களுடைய பிள்ளைகளை பெற்றெடுத்த அந்த பிள்ளைகளை படிப்பு, கல்வி போன்ற காரியங்களிலே மிக கவனமாக திட்டமிட வேண்டும், சேமிக்க வேண்டும். இந்த காலங்களே திருமண வாழ்க்கையிலே மிக முக்கியமான காலங்கள். பாருங்கள், பிள்ளைகள் நமக்கு கர்த்தரால் வருகிற அது சுதந்திரம். இந்த பிள்ளைகளை எனக்காக வளர்த்தது என்று ஆண்டவர் நமக்கு பிள்ளைகளை கொடுக்கிறார். எல்லா திருமணத்திலும் பெற்றோர் என்ன நினைக்கிறார்கள், இந்த பிள்ளைகள் எங்களை அந்திய காலத்திலே பராமரிப்பார்கள், பாதுகாப்பார்கள் என்று நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. வேதாகமத்திலே ஒரு வசனம் இருக்கிறது. ஏசாயாவின் புத்தகம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஏசாயாவின் புத்தகத்துல 46ஆம் அதிகாரம், ஏசாயா 46ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. அவர் சொல்லுகிறார், 4ஆம் வசனத்தை பாருங்கள். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படியே செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், சுமப்பேன், பாதுகாப்பேன். அப்போ திருமணத்துல கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் பராமரிக்க, சுமக்க, ஏந்த, இன்னும் பார்த்தீங்கன்னா பாதுகாக்க இருவருக்கும் ஆண்டவர் ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறார். கணவன் வழியாக மனைவியும், மனைவி வழியாக கணவனையும் ஏந்துகிறார், சுமக்கிறார், பாதுகாக்கிறார். பிள்ளைகள் இல்லை. பிள்ளைகள் நம்மை ஏந்தவும் மாட்டாங்க, பாதுகாக்கவும் மாட்டாங்க. பிள்ளை வளர்ப்பு என்பது ஒரு குறுகிய கால ஒரு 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 அசைன்மெண்ட், அதாவது ஒரு குறுகிய காலமான ஒரு வேலை. அந்த வேலையை நம்ம செய்து முடிக்கணும். 0 வயதுல இருந்து ஒரு 19ல இருந்து 22 வயது அல்லது 27 வயது வரைக்கும் பிள்ளைகள் நம்மோட இருப்பாங்க. ஆண் பிள்ளைகள்னா 26, 27 வயது இருப்பாங்க. பெண் பிள்ளைகள்னா 23, 24 வயது.
திருமணத்துக்கு நம்ம எல்லாம் ஏற்பாடு செய்திருவோம். அது வரைக்கும் பிள்ளைகளை கர்த்தருக்காக வளர்க்கிற ஒரு பொறுப்பு நமக்கு ஒப்படைக்கப்படுகிறது. அது ஒரு பொறுப்பு மட்டும்தான், அது நிரந்தரம் கிடையாது. ஆனா அந்த பொறுப்பை கர்த்தருக்கு முன்னால மிக நேர்த்தியா சரியா பெற்றோர் செய்யணும். இந்த கோடை காலம் நமக்கு கொஞ்சம் நீண்ட காலமாக இருக்கும். இதற்கு கல்வி, பிள்ளைகளுக்கு தரமான கல்வி கொடுக்க ஒரு திட்டமிடுங்கள். அவர்களுடைய திருமணத்திற்கு திட்டமிடுங்கள். உங்களுடைய அன்றாட செலவுகள், வருமானங்கள், பயணங்கள், இன்னும் பார்த்தீங்கன்னா பராமரிப்பு செலவுகள் எல்லாவற்றையும் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டால் அந்த குடும்பம் குட்டி பரலோகமாக இருக்கும். இதற்கு அடுத்த காலம் இலையுதிர் காலம். இந்த இலையுதிர் காலம் என்றால் என்னன்னா, பிள்ளைகள் திருமணத்திற்கு பிறகு பெற்றோருக்கு டாட்டா சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த இலை மரத்திலிருந்து உதிர்ந்து அது வேறொரு இடத்திற்கு போய்விடும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இலையுதிர் காலம் என்பது சொற்ப காலம். ஓரிரு பிள்ளைகளை பெற்ற பெற்றோர் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்வதிலே மும்முரமாய் இருப்பார்கள். இதிலே மிக முக்கியமாக பெற்றோர் இருக்கிற பொறுப்பு என்ன என்றால், மகனுக்கோ மகளுக்கோ சரியான துணையை தேடி எடுப்பது, அது தேவனை முன்னிட்டு செய்வது. கர்த்தர் அவர்களுக்கென்று துணையை ஏற்கனவே வேறொரு குடும்பத்தில் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். நாம உத்தம இருதயத்தோட அழிந்து போகிற பொருளை முக்கியமா வைக்காம, நாம ஆண்டவர் இந்த பிள்ளைக்கு, இந்த மகனுக்கு, இந்த மகளுக்கு என்ன, எங்கே துணை வைத்திருக்கிறார் என்பதை ஜெபித்து அவரை மையமா வைத்து தேடி அந்த பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கையில அவர்களை இணைக்கணும். இன்றைக்கு பெற்றோர் டௌரி வாங்கணும்னு பெண் பார்க்கிறார்கள், மாப்பிள்ளை பார்க்கிறார்கள். பணம், பதவி, பட்டம், இன்னும் பலவிதமான காரியங்கள் பெண் பார்ப்பதிலே அது முதன்மை இடத்தை பெறுகிறதுனாலே பின்னாலே அந்த பிள்ளைகள் பொருந்தாத திருமணத்திலே அவர்கள் நின்று மிகுந்த வேதனையோடு இருக்கிறார்கள். அதனால பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமண வயது வரும்போது அவர்களுக்கான துணையை அவர்களுடைய விருப்பத்தின்படியும் பெற்றோருடைய ஆலோசனையின்படியும் கடவுளுடைய வழிகாட்டுதலின்படியும் அந்த வரன்களை தேடுவது மிக மிக அவசியம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பிள்ளைகளுக்கும் திருமணத்தை எப்படி சந்திப்பது என்ற பயிற்சி வேண்டும். பெற்றோருக்கும் சரியான வரன்களை தேடுவதற்கான ஆலோசனைகள் வழங்க வேண்டும். இதை திருச்சபை வழங்க வேண்டும். ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங், பெற்றோருக்கு, குழந்தைகளுக்கு ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங்கும், பெற்றோருக்கு how to choose your பிரைட் குரூம் அல்லது பிரைட் என்பதை அவர்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்க வேண்டும். இது திருச்சபை செய்ய வேண்டும். இன்றைக்கு அதை திருச்சபை செய்ய தவறி விடுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இந்த இலையுதிர் காலம் ஒரு சிறப்பான காலம். பிள்ளைகள் நம்மை விட்டு பிரிந்து போய்விடுவார்கள். திருமணத்திற்கு பிறகு பெற்றோர் பிள்ளைகளுடைய இல்லற வாழ்க்கையில தலையீடு செய்யக்கூடாது. உதவி மட்டும் செய்ய வேண்டும். எந்த ஆலோசனையும் அவர்களுக்கு கொடுக்க கூடாது. அவருடைய பிரச்சனையை தீர்க்க நீங்கள் முன்வரக்கூடாது. திருமணத்திற்கு பிறகு எனது மகள் எனது மகன் என்கிற வார்த்தை அங்கே வரக்கூடாது. கர்த்தரை முன்னிட்டு திருமணத்தை பண்ணிவிட்டு அவர்கள் இருவரும் கர்த்தருக்கு முன்னால நல்ல ஒரு தம்பதிகளாக வாழ ஜெபிப்பதை தவிர, உதவுவதை, சிறு சிறு உதவிகளை செய்வதை தவிர வேறு வேலை அவர்களுக்கு கிடையாது. ஆனால் இன்றைக்கு எல்லா குடும்பங்களிலும் பெற்றோர் வந்து பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நுழைந்து அவருடைய வாழ்க்கையை சிதறடிக்கிறார்கள். அதனாலே டைவோர்ஸ் நிறைய வருகிறது. அன்பானவர்களே, அதற்கு அடுத்த காலம் குளிர்காலம். இந்த குளிர்காலம் வந்து மீண்டும் வசந்த காலத்திற்கு உள்ளே அந்த தம்பதி வந்து விடுகிறார்கள். மீண்டும் பிள்ளைகள் எல்லாம் படித்து வெளியேறிவிட்டார்கள், திருமணமாகி வெளியே போய்விட்டார்கள். மீண்டும் அவர்கள் கணவனும் மனைவியுமாக அவர்கள் ஒரு வீட்டிலே வாழ வேண்டிய ஒரு காலம் வருகிறது. இந்த குளிர்காலம் அவர்கள் இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிற காலம். மீண்டும் அது ஒரு வசந்த காலம் என்றுதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அந்த குளிர்காலம் என்பது அது நம்மை மீண்டும் நெருக்கமாக இணைக்கிற காலம். கணவனும் மனைவி மீண்டும் நெருக்கமாக இணைகிற ஒரு காலம். அதைத்தான் ஏசாயா 46:4 சொல்லுகிறது. ஏந்துவேன், சுமப்பேன், பாதுகாப்பேன், அப்படியே நான் செய்வேன். முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன் என்று சொல்லுகிறார். மற்ற மூன்று பருவங்களை கடக்கவும் அவர் அப்படி செய்தார். இந்த நான்காவது பருவத்திலும் முதிர் வயதிலும் நரை வயதிலும் அவரே நம்மை ஏந்துவார், பாதுகாப்பார், நமக்கு பக்கபலமாயிருப்பார். பெருமானவர்களே, இந்த நான்கு பருவ காலங்களையும் புரிந்து கொண்டு மனைவியோடு மகிழ்ந்திருக்க, கணவனோடு மகிழ்ந்திருக்க திருமண உறவு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ளுங்கள். வேத விதிகளுக்கு உட்பட்டு நாம் அதை சரியாய் செய்யும் போது ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். அன்பானவர்களே, இன்றைக்கு திருமணங்கள் கணவன், அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் போக, ஆணுக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பெண்ணுக்கும், இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த LGBTQ என்று சொல்லி ஒரு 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 சமுதாயம் உருவாகி கொண்டிருக்கிறது.
ஆண் பெண் திருமணம் அல்லாத வேறே திருமணங்கள் இன்றைக்கு சட்ட ரீதியாக நுழைக்கப்படுகிறது. அதை பற்றி அடுத்த காணொலியில நாம் பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையை கர்த்தரே அலங்கரிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த காலை இந்த வேளைக்காக துதிக்கிறோம். எங்களோடு கூட நீர் இடைப்பட்டதற்காக நன்றி. எங்களுடைய இல்லற வாழ்விலே வருகிற பருவ காலங்களை புரிந்து கொண்டு நாங்கள் சிறப்பாய் செயல்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் இதை கொடுத்து அவர்களையும் ஆசீர்வதியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.